தி கம்யூனிகேஷன் பிட்வீன் த டீச்சர் அண்ட் த ஸ்டூடெண்ட் தி கம்யூனிகேஷன் பிட்வீன் தி பேரண்ட் அண்ட் த ஸ்டூடெண்ட் த கம்யூனிகேஷன் பிட்வீன் தி பேரண்ட் அண்ட் த டீச்சர் ரைட் ஆல் தீஸ் திங்ஸ் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கீழ்ப்படுதலும் இல்லை ஒழுக்கமும் இல்லை ஒபீடியன்ஸும் இல்லை டிசிப்ளினும் இல்லை அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்ன மருந்து பெற்றோர்களே பேரண்டிங் டெக்னாலஜியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அதில் ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்துட்டு பொழுது கம்யூனிகேஷன் அதாவது தகவல் தொடர்பு ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறது அதை பற்றி நம்ம பேசிட்டு வரோம் இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் உயி ஹவ் பீன் கம்யூனிகேட்டிங் வித் லாட் ஆஃப் பீப்புள் வித் லாட் ஆஃப் திங்ஸ் இப்போ முன்னால் ஒரு ஏர் கண்டிஷ்னர் இருக்குது அதோடு நான் கம்யூனிகேட் பண்ணணுன்னா இது மூலமாக நான் கம்யூனிகேட் பண்ணுவோம் இதில் ஒரு பட்டன் இருக்குது ஸ்டார்ட் பட்டன் இதை ப்ரெஸ் பண்ணி இது மூலமாக அதோடு நான் கம்யூனிகேட் பண்ணுறேன் அதை நான் நிப்பாட்டணும்னா மறுபடியும் இது மூலமாக நான் கம்யூனிகேட் பண்ணுறேன் திஸ் த மீடியம் இதில் எந்த பட்டன் அமுக்குறது எனக்கு தெரியல அப்படின்னா நான் சொன்ன வார்த்தையை அதை கேட்காது நான் சொன்ன வார்த்தையை அதை கேட்கலை அப்படின்னா ஆனால் அதை பேரில் ப்ளேம் பண்ணலாமா இல்லை எந்த பட்டனை அமுக்கணுமோ அதை அமுக்காமல் வேறு பட்டனை அமுக்கிட்டு அது ஒர்க் பண்ணலைன்னா இது டிஃபெக்டுன்னு சொல்லலாமா இல்லை என்னென்ன ப்ளேம் பண்ணிக்கலாமா கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மேலேயும் ப்ராப்ளம் இல்லை இது மேலேயும் ப்ராப்ளம் இல்லை ஆனால் நான் எது சொல்கிறோம் அது அது அப்படின்னா எம் பேரில் ப்ராப்ளம் ஸோ கம்யூனிகேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் the communication between the teacher and the student the communication between the parent and the student the communication between the parent and the teacher right all these things are very very important the communication from between the by the, from the student to the teacher these are very very important. This triangular that is the student the teacher the parent ஸோ so, going to டிஸ்கஸ் ப்ரீஃப்லி அபவுட் வாட் இஸ் called assertive டிசிப்ளின் assertive டிசிப்ளின் Assertiveness, அப்படின்னு என்ன அர்த்தம்னா கருத்துக்களை வலியுறுத்தி பேசுவது ஒன்று யூ கேன் பி submissive. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல பேசி பிரயோஜனம் இல்லை யாருமே சொன்னது கேட்க மாட்டேன்றாங்க சப்மிசிவ்னஸ் என் தளபதி நடந்துகிட்டு போட்டோம் தி எக்ஸ்ட்ரீம் இஸ் ீம் இல்னஸ் ஃபோர்ஸ் பண்ணி தேவையான அடிச்சு பணியை வைக்கிறது அக்ரஸிவ்னஸ் இது ரெண்டுமே வேலைக்கு ஆவாது இன் பிட்வீன் தீஸ் டூ ஹாவ் வாட் இஸ் கால்ட் அசிவ்னஸ் கருத்துக்களை வலியுறுத்தி சொல்வது டிசிப்ளின் நமக்கு தெரியும் என்னன்னு கீழ்படிதல் ஒபீடியன்ஸ் ஒழுக்கம் கீழ்படிதலும் இல்லை ஒழுக்கமும் இல்லை ஒபன்ஸும் இல்லை டிசிப்ளினும் இல்லை அப்படின்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது ஸோ இந்த அசெட்டிவ் டிசிப்ளின் என்ற கான்செப்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா டூ அமெரிக்கன்ஸ் பை நேம் லீ அண்ட் கேண்டா இன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ப்ராட் தி சிஸ்டம் கோல்டு அசெட்டிவ் டிசிப்ளின் அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன் அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே You can go through my old videos. If possible, I will try to repost it once again. I have made a detailed discussion on assertive discipline. See, first of all, the teacher assumes, is very clear, that the students have a right to learn. Parallelly, the parents also believe that the children have a right to learn.

க்ளியர் பவுண்ட்ரிஸ் ஷுட் பி செட் இதை தான் செய்யணும் இவ்வளவு தான் செய்யணும் இவ்வளவு தான் நீ பேசலாம் இவ்வளோ தான் நீ டிவி பார்க்கலாம் இவ்வளோ தான் நீ விளையாடலாம் இவ்வளோ தான் நீ ஸ்மார்ட் ஃபோனோட யூஸ் பண்ணலாம் பவுண்ட்ரிஸ் அது ஸ்கூல்லேயும் கிளாஸ்லையும் கொண்டு வரணும் வீட்லேயும் கொண்டு வரணும் தி ஃபிஃப்த் ஒன் இஸ் அதர்ஸ் டு நாட் ஹாவ் அ ரைட் அண்ட் லிபர்டி டு டிஸ்டர்ப் தி கிளாஸ் ரூம் டீச்சராக இருக்கேன் பசங்க நடத்த விட மாட்டேன்றாங்கன்னா தே தே நோ ரைட் மாட்டேன் அதே மாதிரி வீட்டில் யூ ஹாவ் நோ ரைட் டு இன் தி ஹவுஸ் இந்த அஞ்சு பிரின்சிபல் தேர் ஆக்சுவலி லெவன் ஆர் டுவெல் பிரின்சிபல்ஸ் ஃபார் என்னுடைய பிரீவியஸ் எபிசோட்ஸ் ஐ வில் ட்ரை டு போஸ்ட் இன் கப்பிள் டிஸ்கஷன் அண்ட் வாட் இஸ் அசட்டிவ் டிசிப்ளின் நான் மீண்டும் சொல்கிறேன் டுடே தி சில்ட்ரன் ஆர் வெரி சென்சிட்டிவ் த சில்ட்ரன் ஆர் வெரி டிஸ்ட்ராக்டட் தி அவுட் சைட் காம்படிஷன் வெரி டீயர்ஸ் திஸ் என்ஆர்மஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெயிட்டிங் ஃபார் தம் இன் திஸ் கான்டெக்ஸ்ட் அசர்ட்டிவ் டிசிப்ளின் இஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது கிளாரிஃபிகேஷன் தேவைன்னா சரி சார் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கோயிங் தேர் அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க டு நாட் டெலிஃபோன் ஐ இல் ட்ரை டு கவர் இட் இந்த நெக்ஸ்ட் எபிசோட் வானம எல்லை அறக்கட்டளை சார்பில் இந்த எபிசோட்ஸ் நாங்கள் நடத்திட்டு வரோம் இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்களுக்கும் அனுப்புங்க சப்ஸ்கிரைப் டு தி சேனல் அண்ட் அந்த மீடியோ இந்த நெக்ஸ்ட் எபிசோட்